அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். உங்களுடைய வாயில் உமிழ்நீர் சுரப்பி குறைவாக இருக்குதா? இப்போ நம்ம சொல்லித்தரப்போகிற இந்த மூச்சு பயிற்சியை அனுதினமும் செஞ்சுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 30 முறை காலையும் மாலையும் நீங்கள் செஞ்சு வரலாம். அல்லது ஒவ்வொரு உணவுக்கு முன்னால் இந்த பயிற்சியை ஒரு 10 முறை 20 முறை செய்யலாம். இந்த பயிற்சியினால் நமக்கு வாயில் சுரக்கக்கூடிய உமிழ்நீர் சுரப்பி முழுமையாக தூண்டப்படும். இதனால் நமக்கு உயிராற்றல் அதிகரிக்கும். பொதுவாகவே எல்லாரும் உமிழ்நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு பேர் உமிழ்நீர் கிடையாதுங்க, உயிர் நீர். உங்களுடைய உடலை உயிரோட்டமாக வச்சுக்கிறதுக்கான அத்தனை ஆற்றலுமே இந்த உயிர் நீரான இந்த உமிழ்நீருக்கு தான் இருக்குதுங்க. வாய் வறண்ட நிலையில் இருக்கிறவங்க இந்த பயிற்சியை அனுதினமும் செய்யுங்க. இதனுடைய பலன்களை நீங்கள் ஒரு 21 நாள்கள் நீங்கள் செஞ்சு வந்தீங்கனாலே நன்றாக உணர முடியும். அதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உதட்டை நாம் பறவைகளுடைய வாய் மாதிரி கூர்மையாக வச்சுக்கணுங்க. இப்படி வைக்கும்போது வாய்க்குள்ளே அந்த எச்சில் நாம் கொஞ்சம் ஈரப்பசை அதிகமாக இருக்கிற மாதிரி எச்சில் கொஞ்சம் வாய்க்குள்ளே வச்சுக்கணும். வச்சுட்டு கொஞ்சமாக, எவ்வளவு கொஞ்சமாக நம்மளுடைய உதடை குவிச்சு வாய் வழியாக காற்றா உள்ளே இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுக்கணுங்க. அதன் பிறகு மெதுவாக மூச்சு காற்ற வாயை மூடி மூக்கு வழியாக விட்டுறணும். பாருங்களேன். இப்படி நாம் காலையோ மாலையோ அல்லது ஒவ்வொரு உணவுக்கு முன்னால் இந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுடைய உமிழ்நீர் சுரப்பி முழுமையாக தூண்டப்படும். உங்கள் உடம்புல உயிரோட்டம் அதிகரிக்கிறதையும் உணர முடியுங்க. நன்றி, வணக்கம்.